என் மனைவிக்கு தெரியும் சார் என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நாங்கள் எந்த தப்பு பண்ண நல்ல பண்ணாலும் குடும்பத்தோடு தான் பண்ணுவோம் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக பிக் பாஸ் முடிச்சு ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும் எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது கரெக்டாக இருக்கும் நம்மளை நடிகரை நடிச்சிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு படமாக இருப்போம் இந்த படம் ஜெயிச்சிடாதா இந்த வெள்ளிக்கிழமை நம்ம காப்பாற்றாதா ஒரு பிஸ்னஸ் நடந்துடாதான்னு இருப்போம் எல்லாருக்கும் தெரியும் அந்த கஷ்டமான கடினமான விஷயம் இப்போது கொஞ்சம் சுலபமாக ஒரு ரெண்டு வயசு குழந்த வரைக்கும் என் பேரை உச்சரிக்கிற அளவுக்கு பிக் பாஸ் ஒரு பெரிய பிரேக் கொடுத்துருக்கு அந்த பிரேக்கை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் ஒரு விழாவாக வரும்போது முதல் நிகழ்ச்சியாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைஞ்சிருக்கு இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரின்னு நினைக்கும்போது ரொம்ப நினைவாக ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நல்ல படமாக எந்த பூஜையும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை அதுக்கு மெயினாக வந்து என்னோட படத்தோடய ப்ரொடியூஸர் இருக்குது ரொம்ப நன்றி ராமகிருஷ்ணன் சார் அண்ட் வினோத் பிரமார் சார் இருக்கும் ஏஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் மற்றும் இக்கோபின் மோஷன் பிக்சர்ஸ் ரெண்டு வணங்கும் ஊருக்கு ரெண்டு உதாரி யோகேஸ்வரன் மைனர் நான் கேட்டேன் என்ன சார் மைனர்னு பேர் வச்சுருக்கீங்க என்ன மைனர் இல்லை அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னார் யோகி ப்ரோ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ப பத்து வருஷமாக தெரியும் நான் ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட சொன்னார் எனக்கு ஒரு கதை நீங்கள் பண்ணித்தரணும் ஹீரோவாக நான் கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே டெபியூ டேரக்டர்ஸ் தான் நான் எப்போவுமே புதுசாக வர டேரக்டர்ஸ் கூட நான் வந்து ரொம்ப ஒர்க் பண்ண ஆசைப்படுவேன் தொடர்ச்சியாக கூட படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய படங்கள் எல்லாம் ரிலீஸாக இருக்குது லாபமோ நஷ்டமோ நடிகன்கிட்ட கிடையாது அதை நேரம் அதோட பிஸ்னஸ் ரெடி ஆகிட்டு வரும் ஸோ இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம் என்னோடய மச்சான் புகழ் கூட சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிறோம் அது மட்டும் ரவி மரியன் சார் தீபாக்கா மயம்கோப்பியண்ண ஸ்னேகன் சார் ராதிகா மாஸ்டர் இந்த நிறைய பேர் இருக்காங்க மெட்டல் செல்வம் மாஸ்டர் ஸோ நண்பர்களாக சேர்ந்து இணைஞ்சு எல்லாருமே ஒரு நல்ல விஷயம் யோகி ப்ரோவுக்காக இணைஞ்சிருக்கோம் டீமாக அது மட்டும் இல்லாமல் விக்ரம் ப்ரோ டெபியூவாக நடிக்கிறார் நெகட்டிவாக வில்லனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ டீமாக ஒரு விஷயமா இங்கே அமைஞ்சிருக்கோம் அதிகமாக பேசியிருப்பா படல ஏன்னா நிறைய நிகழ்ச்சி போயிருக்கு இதெல்லாம் தாண்டி சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது நேரம் நல்லா இருக்கணும் நீங்கள் என்ன உழைச்சாலும் ஒட்டுற மனுக்கீழே உந்தா ஒட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இன்றைக்கி இந்த வ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிக்பாஸுக்கு அப்புறம் என் மச்சான் விஜய் சேதுபதி வந்து கிளாப் அவுட் அடித்து வச்சுருக்காரு நான் அதை பெருசாக நம்புகிறேன் எங்களோட நட்பு இருபது வருஷம் நட்பு பெருசாக நாங்கள் வெளியே போனதில்லை பெருசாக காட்டினதில்லை அது பிக்பாஸ் மூலமாக எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு இந்த நிகழ்வுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை பெருசாக நண்பனுக்காக ஒரு நண்பன் வந்து ஒரு விஷயம் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி ஃபெப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும் கன்ஃபார்மாக நீங்கள் எல்லாமே சொன்ன மாதிரி எந்த படத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது ரஜினி முருகன் ஹிட் வருத்த பட வாலிபாசுக்கு மிகப்பெரிய ஹிட் ரெண்டு காம்பினேஷன் அதை தொடரட்டும் தொடுவோம் என்று கடவுள் ஒரு வாக்கு கொடுக்கணும் நம்பி நானும் புகழும் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்வோம் சம்பவம் காத்துட்டுக்கு நன்றி வணக்கம் அன்பு தேங்க்யூ எனக்கு ஒரு நல்ல ஹீரோன் அமைஞ்சதே கிடையாது புகழ் கேட்டு இது தமிழ்நாடு போட்டுக்கலாம் புகழ் கேட்டு ஜனனியை ஒத்துக்கிட்டு இந்த படத்தை பண்றாங்கன்னு தப்னேல் கூட என் போட்டோ போட்டுக்கலாம் என் மனைவிக்கு தெரியும் சார் என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நாங்க எந்த தப்பு பண்ண நல்லது பண்ணாலும் குடும்பத்தோட தான் பண்ணுவோம் இல்ல ஆ இதையும் நீங்க தமிழில் யூஸ் பண்ணலாம் தேங்க் யூ வரல இந்த விழாவை இவ்வளவு சூப்பராக கொண்டு வந்து இப்படி ஒரு மேடை அமைச்சு கொடுத்தது என்னைக்கும் ஒரு நிச்சயமாக ப்ரொடியூசர் காசு கொடுத்தாலும் பிஆர்ஓ புவன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி முத்து அவர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டீம் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் இந்த நிகழ்ச்சி கிடையாது தேங்க்யூ